ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் பத்து ஒன்பதாம் திருமொழி மூன்றாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். மானசீகமாக இப்போதே ஆயர்பாடியில தயாரா இருக்கோம். கிருஷ்ணன் பின்னாடியிலேருந்து வந்து கட்டி அணைக்க அவனும் தயாரா இருக்கான். ஏற்கனவே ரெண்டு விதமான அனுபவங்கள் பார்த்தோம். மானசீகமாக இப்போதே ஆயர்பாடியில தயாரா இருக்கோம். கிருஷ்ணன் பின்னாடியிலேருந்து வந்து கட்டி அணைக்க அவனும் தயாரா இருக்கான். ஏற்கனவே ரெண்டு விதமான அனுபவங்கள் பார்த்தோம். திடீர்னு முதுகுல அமுதமழை சிந்தியது முதல் பாசுரம். திடீர்னு சத்தமே இல்லாம வந்து கட்டிண்டான், இத்தனை ஆபரணம் இருந்தும் சத்தம் இல்லை, அது ரெண்டாவது பாசுரம். இப்போ மூன்றாவது பாசுரம் வித்தியாசமா அனுபவம் கொடுக்கணும்னு முடிவு பண்ணா இல்லையா? அது என்ன வித்தியாச அனுபவம்னா, கிருஷ்ணன் ஒரு நாள் விளையாடின்னு இருந்தானா. பெரியாழ்வார் யசோதை பின்னாடியில இருந்து ரசிச்சுட்டு இருக்கா. இப்ப முன்னாடி யார் இருக்கா? கிருஷ்ணன். பின்னாடி இருப்பது பெரியாழ்வார் யசோதை. ஒருத்தர் நகைச்சுவையில கேட்கிறார் பாருங்க, முன்னாடி பின்னாடி யார் இருந்தா, பின்னாடி முன்னாடி யார் இருந்தா, இதை கொஞ்சம் நல்லா நோட் பண்ணுங்க. கிருஷ்ணனே எல்லா லீலையும் நமக்கு பண்ணி காமிச்சுட்டான், நீ ஏன்பா வேற எங்கேயோ போற, உனக்கு எல்லா காமெடியிலேருந்து எல்லாம் நானே பண்றேங்கிறான் கிருஷ்ணன். இப்போ குழந்தை கிருஷ்ணன், ரெண்டு வயசு குழந்தை, முன்னாடி விளையாடின்னு இருக்கான். அவனுக்கு பின்னாடி பெரியாழ்வார் யசோதை நிற்கிறாள். கிருஷ்ணனுடைய பின்னழக பெரியாழ்வார் யசோதை ரசிச்சுட்டு இருந்தா. அப்போ பெரியாழ்வார் யசோதை யோசிச்சாலாம், இவன் பின்னழகை இப்படி அனுபவிக்கிற பாக்கியம் யாருக்கு கிடைச்சிருக்கும்னு யோசிச்சா. யாருக்கு நன்னா கிடைச்சிருக்கும்னா அர்ஜுனனுக்கு தான் கிடைச்சிருக்கும். ஏன்னா கிருஷ்ணன் பார்த்த சாரதியாக அர்ஜுனனுக்கு மகாபாரத யுத்தத்துல பதினெட்டு நாள் தேரோட்டினானோ இல்லையோ, அர்ஜுனன் பின்னாடி உட்கார்ந்துருக்கான் பேசஞ்சரா, முன்னாடி தேரோட்டியா கிருஷ்ணன் உட்கார்ந்துருக்கான். அப்ப அர்ஜுனனுக்கு முழுக்க முழுக்க எங்க கண்ணபிரானுடைய பின்னழகின் அனுபவம் எப்படி கிடைச்சிருக்கும் பெரியாழ்வார் யசோதை நினைத்து பார்க்கிறாள். நினைச்சுட்டே இருக்கும்போது இந்த பின்னழகு எவ்வளவு நன்னா இருக்குன்னு நினைச்சுட்டு இருக்கும்போது முன்னாடி இருந்த கிருஷ்ணனை காணும். முன்னாடி இருந்த கிருஷ்ணன் எங்க போனான்னா திடீர்னு அங்க மறைஞ்சிட்டு பின்னாடி வந்து பெரியாழ்வார் யசோதையை கட்டிண்டானா. ஏண்டா பின்னாடி உன் அழகு நன்னா இருக்குன்னு உனக்கு பின்னாடி நான் நின்னு நீ முன்னாடி இருக்க நான் பார்த்துட்டு இருந்தா, திடீர்னு அதுக்கு பின்னாடி நீ எனக்கு பின்னாடி போய் முன்னாடி இருக்கும் என்னை பின்னாடியால வந்து இப்படி அணைத்துக் கொள்கிறாயே, ஆகா இது என்ன அனுபவம் என்று பாடுகிறாள். அதுதான் மூணாவது பாசுரம். அப்போ முன்னாடி கிருஷ்ணன் விளையாடின்னு இருக்கான், அவன் பின்னழக பார்த்து பெரியாழ்வார் யசோதை ரசிக்கிறா. அர்ஜுனன் இப்படித்தானே ரசித்திருப்பான்னு யோசிச்சா. அதுக்குள்ள கிருஷ்ணன் மறைஞ்சு பின்னாடி போனான், ஓடி வந்து அணைச்சுட்டான். மூணாவது பாசுரம் பாருங்கள். கத்த கதித்து கிடந்த பெருஞ்செல்வம் ஒத்து பொதிந்து கொண்டு உண்ணாது மண் ஆழ்வான் கொத்து தலைவன் குடி கெட தோன்றிய அத்தன் வந்து என்னை புறம் புல்குவான், ஆயர்கள் ஏறு என் புறம் புல்குவான். கத்த கதித்து கிடந்த பெருஞ்செல்வம் ஒத்து பொதிந்து கொண்டு உண்ணாது மண் ஆழ்வான், கொத்து தலைவன் குடி கெட தோன்றிய அத்தன் வந்து என்னை புறம் புல்குவான், ஆயர்கள் ஏறு என் புறம் புல்குவான். இப்போது பெரியாழ்வார் யசோதை சொல்கிறாள், இப்போ இவன் முன்பு அர்ஜுனனுக்கு தேரோட்டினானே, அர்ஜுனனுக்கு தேரோட்டும் போது இந்த பின்னழக இப்படித்தானே அர்ஜுனன் ரசித்திருப்பான். இப்ப காட்சி முதல்ல இருந்து ஆரம்பிச்சு அப்படியே நினைச்சு பாருங்க. கிருஷ்ணன் விளையாடின்னு இருக்கான், பின்னாடி இருக்கா பெரியாழ்வார் யசோதை, பின்னழக பாக்குறா. அன்று மகாபாரத யுத்தம் நடந்ததே, அப்போ கிருஷ்ணனுடைய பின்னழக அர்ஜுனன் தேர்ல உட்கார்ந்து ரசிச்சிருப்பானே. அந்த மகாபாரத யுத்தம் ஏன் நடந்ததுன்னா, பாண்டவர் கௌரவர் ரெண்டு பேருமே பங்காளிகள், ரெண்டு பேருக்கும் சேர்ந்ததுதான் அந்த சொத்து. அதுவும் எவ்வளவு சொத்துன்னா நிறைய இருக்கான். கத்த கதித்து கிடந்த பெரும் செல்வம். கத்த கதித்து அப்படின்னா மிகவும் கொழுத்து இருக்கக்கூடியன்னு அர்த்தமா. கதித்து அப்படின்னா கொழுத்து, பெருசா இருக்குன்னு அர்த்தம். கத்த கதித்து அப்படிங்கிறது அது ஒரு சொற்றொடர். பக்கப்பருத்து, தக்கத்தடித்து, அந்த மாதிரிலாம் சொல்றோம் இல்லையா தமிழ்ல. அந்த கத்த அப்படிங்கிற வார்த்தைக்கு தனியா அர்த்தம் தேடணும்னு தேவையில்லை. கதித்துனா கொழுத்து இருக்குன்னு அர்த்தம். கத்த கதித்துனா நிறைய கொழுத்து இருக்குன்னு அர்த்தம். பருத்துனா பெருசா இருக்குன்னு அர்த்தம். பக்க பருத்துனா ரொம்ப ரொம்ப பெருசா இருக்குன்னு அர்த்தம். தடித்துனா வீங்கி இருக்குன்னு அர்த்தம். தக்க தடித்துனா ரொம்ப வீங்கி இருக்குன்னு அர்த்தம். அதனால இது ஒரு மிகையை சொல்வதற்காக கூட சேர்க்கக்கூடிய ஒரு சொல். அந்த வகையில் கதித்து கொழுத்து இருக்கு காசு, கத்த கதித்து நிறைய கொழுத்து இருக்கு, கிடந்த கிடந்தனா நிலை பெற்று இருக்கக்கூடியன்னு அர்த்தம். மொத்தமா அந்த பாண்டவர்கள் கௌரவர்கள் ரெண்டு பேரும் அதே திருதராஷ்டிரன் பாண்டு அண்ணன் தம்பி அவ வழியில வந்தவாதான். அந்த பரத வம்சத்தில் வந்த அவர்களுக்கென்றே கிடந்த நிலையாக இருக்கக்கூடியது அந்த செல்வம். அது எப்படிப்பட்ட செல்வம்னா சாதாரண செல்வம் இல்லையா, பெரும் செல்வம், பெரிய செல்வம். அப்ப பாருங்க, அளவிலும் கத்த கதித்து கொழுத்து இருக்கு, கிடந்த அவ வம்சத்துக்குன்னே நிலைத்திருக்கு. சின்ன செல்வம் இல்ல, பெரும் செல்வம், பெரிய செல்வம். அதாவது பல பல குறுநில மன்னர்களை எல்லாம் தங்களுக்கு கீழே கொண்டு அவர்கள் மீது ஆளுமை செலுத்தக்கூடிய பேரரசாக பாரத நாடு, அதை சுற்றி இருக்கும் பகுதிகள் அத்தனையும் ஆளக்கூடிய பெருமை மிக்க செல்வம். இத துரியோதனன் என்ன பண்ணிருக்கலாம்னா, பெரியாழ்வார் யசோதை ஒரு அட்வைஸ் சொல்றா. பெரியாழ்வாருக்கு என்ன கவலைன்னா, இந்த துரியோதனன் பேசாம பாண்டவர்களோடு ஒத்து போயிருந்தா எங்க கிருஷ்ணன் போர்க்களத்துக்குள்ளெல்லாம் நுழையாம இருந்திருப்பானோ இல்லையோ, ஐயோ பாவம் இந்த கிருஷ்ணனை போய் தேரோட்ட வச்சு பதினெட்டு நாள் யுத்தமெல்லாம் நடந்துருத்தே, இந்த துரியோதனன் மட்டும் ஒத்து பொதிந்து கொண்டு உண்ணாது. துரியோதனன் ஒத்து அப்படின்னா மனம் ஒத்து போய், எதுக்கு பாண்டவர்கள் அழிஞ்சு போகணும்னு நினைக்கணும், எதுக்கு அவளுக்கு ராஜ்யமே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கணும். அதாவது சிறப்பான வழி என்னன்னா எல்லாரும் சேர்ந்து அனுபவிக்கலாம் இல்லையா? பாதி ராஜ்யம் பாண்டவர்களுக்கு, பாதி ராஜ்யம் கௌரவர்களுக்கு. ஒத்து ஒத்துனா ஒரு உடன்படிக்கை, டீல்னு சொல்லி வந்து டீலா நோ டீலா ஏதோ ஒரு டீல் போட்டுட்டு ஒத்து போயிட்டான்னா பிரச்சனையே இருந்திருக்காதே. ஒத்து மனம் ஒத்து பொதிந்து கொண்டு, இந்த இடத்துல பொதிந்துன்னா பொருந்தின்னு அர்த்தம். அவன் என்ன நினைக்கிறான், நாம ரெண்டு விஷயம் அட்ஜஸ்ட் பண்ணிப்போம், நமக்கு அவன் ரெண்டு விஷயம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கட்டும், இப்படி பொருந்தி போகிறோம் அல்லவா, அதுதான் பொதிந்து கொண்டு. அப்ப மனசு ஒத்து போயிருக்கலாம், அல்லது பொதிந்து கொண்டு பொருந்தி போயிருக்கலாம். அதாவது ஒத்து பொதிந்து ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னா, ஒத்து போறதுன்னா நீ பாதி ராஜ்யத்தை வச்சுக்கோ, நான் பாதி ராஜ்யத்தை வச்சுக்கிறேன், அவ்வளவுதான், நீயும் சந்தோஷமா இரு நானும் சந்தோஷமா இருக்கேன், அப்படி ஒத்து போயிடலாம். அல்லது பொதிந்து கொண்டு நான் பொருந்தி சேர்ந்து இருத்தல், இல்ல சொத்தையே பிரிக்க வேண்டாம், எல்லாம் அண்ணா தம்பி தானே, வா நமக்குள்ள அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஒன்னா வாழறோம் அப்படியும் சொல்லியிருக்கலாம். ஆனா உண்ணாது, உண்ணாது அப்படின்னா உண்ணுதல்னா இந்த இடத்துல அனுபவித்தல்னு அர்த்தம். உண்ணாதுன்னா அப்படி அனுபவிக்காமல், தானும் ராஜ்யத்தை அனுபவிக்கல அவனையும் அனுபவிக்க விடல, உண்ணாது இப்படி வச்சிருந்து ஒத்து போயோ அல்லது பொருந்தி போயோ உண்ணாது, அனுபவிக்காது. மண் ஆழ்வான், மண் மொத்த மண்ணுலகத்தையும் ஆழ்வான்னா ஆழ்வதற்காக அர்த்தம். தான் ஒருவனே ஆள வேண்டும். துரியோதனனுக்கு என்ன பொறாமைன்னா பாண்டவர்கள் வாழக்கூடாது, பாண்டவர்கள் நன்னா இருக்கக்கூடாது, நான் ஒத்தும் போக மாட்டேன் பொருந்தியும் போக மாட்டேன், அப்படி சேர்ந்தெல்லாம் அனுபவிக்க மாட்டேன். மண் ஆழ்வான், மண்ணை நான் ஒருவன் மட்டுமே ஆள வேண்டும். தான் ஒருவனே மண்ணை ஆழ்வதற்காக பாண்டவர்களையே அழித்து தீர்க்க வேண்டும் என்று திட்டமிட்டான் துரியோதனன். அவனுடைய அந்த தீய எண்ணம் தானே இவ்வளவு பெரிய மகாபாரத யுத்தம் நடந்து அதுல இவ்வளவு பேர் அழிஞ்சு போனான்னா துரியோதனனுடைய பொறாமையும் பேராசையும் தான் அதுக்கு காரணம். அப்ப அவன் என்ன பண்ணியிருக்கலாம், கத்த கதித்து கிடந்த பெரும் செல்வம், பருத்திருக்கக்கூடிய நிலைத்திருக்கக்கூடிய பெரிதாக இருக்கக்கூடிய அந்த செல்வத்தை ஒத்து கொஞ்சம் மனசு ஒத்து போயிருக்கலாம், பொதிந்து கொண்டு பங்காளிகள் தானே பொருந்தி போயிருக்கலாம். ஆனா உண்ணாது, அப்படி அனுபவிக்காமல் மண் ஆழ்வான். அவ்வளவு மண்ணாசை அவனுக்கு, தாம் மட்டுமே ஆள வேண்டும், பாண்டவர்கள் வாழவே கூடாதுன்னு நினைச்சான். அப்படி வாழவே கூடாதுன்னு நினைத்து மகாபாரத போருக்கு ஏற்பாடு செய்தான். பாண்டவர்களை சூதாடி வஞ்சித்து பல வகைகள்ல ஏமாத்தி பதிமூணு வருஷ தண்டனை காலம், பன்னெண்டு வருஷ வனவாசம், ஒரு வருஷம் அஜ்ஞாதவாசம் கொடுத்து அதை முடிச்சுட்டு வந்தாலும் ஒரு குண்டூசி நிலம் கூட தரமாட்டேன்னு சொல்லி இத்தனையும் மண்ணானே மண் ஆழ்வான். இத்தனையும் தான் ஒருவனே ஆள வேண்டும்ங்கிறதுக்காக பண்ண துரியோதனன் அவன் கொத்து தலைவன் குடிகெட தோன்றிய. அவன் யாருன்னா கொத்து தலைவன். கொத்துனா பெரிய கூட்டம்னு அர்த்தம். ஆமா, நூறு கௌரவர்கள் இருக்காளோ இல்லையோ, அதான் கொத்து. பாண்டவர்கள்டா பாவம் அஞ்சே பேர், கௌரவர்கள் கொத்தா இருக்காளாம். அந்த கொத்து தலைவன், கொத்தாக இருக்கும் நூறு கௌரவர்களுக்கு தலைவன், மூத்தவனாக தலைவனாக இருக்கக்கூடிய துரியோதனன் கிருஷ்ணானி என்ன பண்ண, குடி கெட. குடினா அவனுடைய மொத்த குடும்பம், அவனை சார்ந்து இருக்கக்கூடிய அவனுடைய குலம், அந்த கௌரவர் குலம் எல்லாரும் அதர்ம வழியில போறா. பக்தர்களான பாண்டவர்களுக்கு தீங்கிழைக்கிறார்கள், அபலை பெண்ணான திரௌபதியை அவமானப்படுத்தினார்கள். அதனால அவன், அவன் உறவினர், அவனை சார்ந்த நண்பர்கள், அவனுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய கூட்டணி வைத்தவர்கள் என அத்தனை பேரையும் குலம் கெட, அந்த குலமே அழிந்து போகும்படி, குடி கெட, அந்த குடியே அழியும்படியாக தோன்றிய. இந்த இடத்துல தோன்றிய அப்படின்னா உருவான, பிறந்த அப்படி அர்த்தம் சொல்லல மணவாள மாமுனிகள். மாறாக தோன்றிய அப்படின்னா இங்க பாருங்க, பார்த்தனுக்கு சாரதியாய் கொண்டு பிரகாசகனான சுவாமியானவன். இது எவ்வளவு அழகான வியாக்கியானம் பாருங்கோ. தோன்றியனா உருவானேன்னு சொல்லல, தமிழ்ல தோன்றியனா ஒளி வீசியேன்னு ஒரு அர்த்தம் இருக்கான். தோன்றுதல் அப்படின்னா ஒளி வீசுதல்னு அர்த்தம். ஒரு பொருள் ஒளி வீசாமலே இருந்தா என்னப்பா ஒரே மறைவா இருக்கே, சரியாகவே தோன்றவில்லை ஏம்போம். நல்லா பிரகாசமா இருந்ததுன்னா என் என் கண்ணுக்கு இது நன்றாக தோன்றுகிறதுன்னு சொல்லுவோம். மனசுலயே பிரைட்டா இந்த நகைச்சுவை எல்லாம் காட்டுறாளே ஒரு பல்ப் எரியற மாதிரி, ஆஹா ஒரு ஐடியா தோன்றி விட்டது, உடனே ஒரு பல்ப் எரியறது இல்லையா? அதனால தோன்றுதல் என்பது பிரகாசத்தை குறிக்கும். அதனால இங்க தோன்றிய அப்படின்னா ஒளி வீசியன்னு அர்த்தம். துரியோதனனுடைய குடிகெட ஒளி வீசியவா புரியலையேன்னா மாமுனிகள் வியாக்கியானம் பாருங்கோ, இது பார்த்த சாரதியை குறிக்கிறதுன்னார். ஏன்னா உங்களுக்கே தோணி இருக்கும் ஆரம்பத்திலே அடியன் பார்த்த சாரதின்னு, இந்த பாட்டுல பார்த்த சாரதியே இல்லையேப்பா எங்கப்பா இருக்காருன்னு கேட்டா தோன்றியங்கிற வார்த்தைக்குள்ள ஒளிந்திருக்காராம். அதுதான் அந்த பாசுரங்கள்லாம் ஆழ்வார்கள் ரொம்ப தெய்வீகமாக அருளியவை. நம்முடைய கண்ணால நம்ம புத்தியால ஆராய்ந்தோம்னா அதன் அர்த்தங்கள் புரியாது. ஆச்சாரியர்களுடைய வியாக்கியானத்தை சேவிச்சா மட்டும்தான் இந்த அர்த்தங்கள் புரியும். தோன்றியனா ஒளி வீசியன்னு அர்த்தம். கிருஷ்ணன் எப்போது ஒளி வீசினான் அப்படின்னா மாமுனிகள் ஒரு தியரி சொல்றார். அதாவது அவன் சர்வேஸ்வரனாக இருக்கும் போதோ, விஸ்வரூபம் காட்டிய போதோ, வாய்க்குள்ளே வையகத்தை காட்டிய போதோ, கோவர்தன மலையை தூக்கிய போதோ, அல்லது காளியன் தலையில் நாட்டியமாடிய போதோ, அப்பெல்லாம் கூட நன்னா ஒளி வீசலையா. ஆனா அர்ஜுனனுக்கு தான் சாரதி டிரைவர்னு கீழே உட்காந்துண்டு அர்ஜுனனை தூக்கி பேசஞ்சர்னு மேல உட்கார வச்சு, என் பக்தன் மேல இருக்கட்டும் நான் கீழே இருக்கேன்னு கீழே போனானே பகவான், தோன்றிய இப்ப நன்னா பிரகாசிக்கிறானோ. ஏன்னா எவ்வளவுக்கு எவ்வளவு பகவான் இறங்கி வரானோ, எவ்வளவுக்கு எவ்வளவு எளிமையை வெளிப்படுத்துகிறானோ, அவ்வளவுக்கு அவ்வளவு அவனுடைய கல்யாண குணங்கள் மங்கள குணங்கள் எல்லாம் பிரகாசிக்க தொடங்கும். அதனால அவன் பெரிய பெரிய காரியம் பண்ணும்போது அவன் பெருமை பிரகாசிக்கும், எளிமை பிரகாசிக்காது. ஆனா கீழே உட்கார்ந்து தேரோட்டும் போதுதான் அவன் எளிமை நன்றாக பிரகாசித்தது. அதனாலதான் தோன்றிய அப்படி ஒளி வீசினான் எங்கள் கண்ணபிரான். அதனால இது பார்த்த சாரதியை குறிக்கிறது. எப்ப அவன் கீழே உட்கார்ந்து தேரோட்டுறேன்னு உட்கார்ந்தானோ தோன்றிய நன்றாக ஒளி வீசினான். அப்போ நன்றாக ஒளி வீசினால் அந்த பின்னழக அர்ஜுனன் எவ்வளவு அழகாக ரசித்திருப்பான். ஆகா, எங்க பார்த்த சாரதியின் பின்னழகே பின்னழகு அர்ஜுனன் ரசித்தானா. கத்த கதித்து கிடந்த பெருஞ்செல்வம் ஒத்து பொதிந்து கொண்டு உண்ணாது மண்ணாழ்வான் கொத்து தலைவன் குடிகட தோன்றிய. இந்த கொத்தான கௌரவர்களின் தலைவன் துரியோதனனுடைய குடியே கெடும்படியாக பார்த்த சாரதியாக ஒளி வீசும் போது உன் பின்னழகு எப்படி இருந்தது சொல்லிண்டே இருக்கா பெரியாழ்வார் யசோதை. முன்னாடி இருந்த கிருஷ்ணனை காணும். முன்னாடி தானே இருந்தா, எங்கடா போனான்னு பார்த்தா அத்தன் வந்து என்னை புறம் புல்குவான். முன்னாடி மறைஞ்ச கிருஷ்ணன் பின்னாடியால வந்து பெரியாழ்வார் யசோதையை கட்டினுட்டான். அத்தன் அப்படின்னா சுவாமின்னு அர்த்தம், தலைவன் அர்த்தம். அவன் என்னதான் தேரோற்றேன்னு கீழே இறங்கி வந்தாலும் அவன் பெருமை என்ன குறைஞ்சிடுமா? அவன்தான் எங்களுக்கு தலைவன். அத்தன் என் தலைவன், என் சுவாமி, என்னை சொத்தாக கொண்டு எனக்கு உடையவனாக இருப்பவன் அத்தன் வந்து இங்க இருந்தவன் எங்கேயோ மறைஞ்சு போய் பின்னாடியால வந்து என்னை புறம் புல்குவான், என்னை புறம் பின்னாடியில் இருந்து புல்குவான், இதோ அணைத்துக் கொள்கிறானே. ஆயர்கள் ஏறு என் புறம் புல்குவான். ஆயர்கள், ஒட்டுமொத்த ஆயர்களுக்கும் ஏறு என்றால் இந்த இடத்துல தலைவன் அர்த்தம். ஆயர்கள் ஏறு, உலகத்துக்கெல்லாம் தலைவன்னு பகவான சொல்லலாம். ஆனா விசேஷமா அவன் யாருக்கு தலைவன்னா மாடு மேய்க்கிற எங்களுக்கெல்லாம் தலைவன். ஆயர்கள் ஏறு என் புறம் புல்குவான், என் முதுகை வந்து இருக இப்போது கட்டி கொண்டு விட்டான் என்று முன்னாடி இருந்த கிருஷ்ணன் பின்னாடி போய் பெரியாழ்வார் யசோதையை நன்றாக வந்து அணைத்து கொண்ட அனுபவத்தை ரசித்து பாடியதுதான் இந்த மூன்றாவது பாசுரம். கத்த கதித்து கிடந்த பெருஞ்செல்வம் ஒத்து புதிந்து கொண்டு உண்ணாது மண்ணாழ்வான் கொத்து தலைவன் முடி குடிகெடத் தோன்றிய அத்தன் வந்து என்னை புறம் புல்குவான், ஆயர்கள் ஏறு என் புறம் புல்குவான். நிறைய இருக்கக்கூடிய நிலைத்த பெரிய செல்வம், அதை அழகா ஒத்து போய் பொருந்தி போய் நல்லா அனுபவிச்சிருக்கலாம். ஆனா தான் ஒருவனே ஆட்சி பண்ணணுங்கிற பேராசையில துரியோதனன் அந்த பாண்டவர்களை அழிக்கணும்னு நினைச்சான். அந்த நூற்றுக்கணக்கான கொத்து கௌரவர்களின் தலைவனான துரியோதனனின் குடியே கெடும்படி ஒளி வீசிய பார்த்தசாரதி இருக்கானே, அவன் பின்னாடியிலேந்து என்னை வந்து அணைத்துக் கொள்கிறான். என் தலைவன், என் சுவாமி, என் ஆயர்களின் தலைவன் என்னை வந்து அணைத்துக் கொள்கிறான்ங்கிறது பாசுரத்துக்கான விளக்கம். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: Duryodhana, who could have well shared the great wealth of the kingdom with his relatives Pandavas, or he could have gone in peace with them, but out of desire to rule the entire world himself, Duryodhana wanted to kill the Pandavas. O Krishna, at that time you shone brightly, driving the chariot for Arjuna and destroyed the clan of Duryodhana. That Krishna now hugs me from behind. My Lord, the Lord of the cowherds, hugs me from behind என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இப்போ மூணு வித்தியாசமான அனுபவம் கிருஷ்ணன் கொடுத்துட்டான். அடுத்த நாலாவது அனுபவம் எப்படி இருக்க போறது, அதை அடுத்த பகுதியில் காண்போமா? பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.